நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நண்பர்களே, தற்பொழுது நாம் காண இருக்கக்கூடிய பகுதியானது முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. இந்த தேர்விற்கு தயாராகக்கூடிய நமது சுபிக்குழு நண்பர்களின் கவனத்திற்கு, நண்பர்களே, இந்த முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்விற்கான நோட்டிபிகேஷன் எப்பொழுது இருக்கும், இதற்கான ப்ரிப்பரேஷனை எப்ப ஸ்டார்ட் பண்ணணும், ஸோ இந்த PGTRB இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குல காலி பணியிடங்களினுடைய எண்ணிக்கை எவ்வளவு இருக்கும், நம்மளுக்கு டிஆர்பியோட ஆனுவல் பிளான்ல வந்து பாத்தீங்கன்னா ஒரு டூ ஹண்ட்ரட் சொல்லி வந்து பாத்தீங்கன்னா கொடுத்துருக்குறாங்க. ஸோ இதோடைய காலி பணியிடங்கள் அவ்வளவுதானா, இதனுடைய காலி பணியிடங்கள் எவ்வளவு இருக்கும். அது மட்டும் இல்லாம டிஆர்பி அவங்களுடைய ஆனுவல் பிளான்ல கொடுத்திருக்கக்கூடிய தேர்வுகளை தொடர்ச்சியாக அறிவிப்பு கொடுத்து வந்துகிட்டு இருக்காங்க. அப்ப பிஜிடிஆர்பியோட தேர்வு எப்ப இருக்கும், ஸோ இதனை குறித்த ஏ டு இசட் எல்லா தகவல்களையுமே இந்த வீடியோல நம்ம முழுமையாக பார்க்க போறோம். PGTRB தேர்விற்கு தக தயாராகக்கூடிய ஆசிரியர்கள் இந்த வாய்ப்பை சிறந்த முறையில் பயன்படுத்திக்கோங்க. இறுதி வரை இந்த வீடியோவை பயன்படுத்தி முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வு குறித்த முழுமையான தகவலை தெரிஞ்சுக்கோங்க. ஃபர்ஸ்ட் டிஆர்பியோட ஆனுவல் பிளான் சொல்லி எடுத்துக்கிற பொழுது, ஸோ இதற்கு முன்பாக நடைபெற்ற கொடுத்திருக்கக்கூடிய டிஆர்பியோட ஆனுவல் பிளான் என்பதை விட இந்த ஆண்டு அவங்க கொடுத்திருக்கக்கூடிய ஆனுவல் பிளானை நேர்த்தியா வந்து பாத்தீங்கன்னா ப்ராசஸ் பண்ணி கொண்டு போறாங்க. டிஆர்பியோட முதல் நோட்டிபிகேஷன் செகண்ட் கிரேட் டீச்சர்ஸோட அப்பாயின்மெண்ட் எக்ஸாம் இருக்கும்னு சொல்லி அது ஜனவரியில நோட்டிபிகேஷன் இருக்குன்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அந்த ஜனவரி நோட்டிபிகேஷனை வந்து பாத்தீங்கன்னா இப்ப என்ன செஞ்சிருக்காங்க, பிப்ரவரியா கொடுத்துருக்காங்க. ஸோ அடுத்து வந்து பாத்தீங்கன்னா இப்ப வந்து பாத்தீங்கன்னா கல்லூரியில வந்து பாத்தீங்கன்னா உதவி பேராசிரியர் அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர் இவங்களுடைய காலி பணியிடங்கள் நிரப்புவதற்காக நோட்டிபிகேஷன் ஆனது பதினான்கு மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குல கொடுத்துருக்காங்க. அப்போ ஓரளவு வந்து பாத்தீங்கன்னா அந்த ஆனுவல் பிளானை பிளான் பண்ணிட்டாங்க. ஸோ அடுத்து இருக்கக்கூடிய தேர்வு சொல்லி பாத்தீங்கன்னா ஆசிரியர் தகுதி தேர்வு பிளஸ் வந்து பாத்தீங்கன்னா நம்மளுக்கு முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வு. ஸோ இந்த ஆண்டு வந்து பாத்தீங்கன்னா ஆசிரியர் தகுதி தேர்வுங்கிறது கம்பல்சரி நடைபெறும். ஸோ அதற்கான ப்ராசஸ் வந்து பாத்தீங்கன்னா டிஆர்பி எடுத்துட்டாங்கிறது நம்மளுக்கு செய்திகள் வந்து பாத்தீங்கன்னா நீங்க தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ அது மட்டும் இல்லாம ஆசிரியருடைய தகுதி தேர்வு இதே மாதிரி தேர்வுகளை நடத்துவதற்கு ஓஎம்ஆருக்கான டெண்டரும் கொடுத்திருந்தாங்க. ஸோ இனி வந்து பாத்தீங்கன்னா ஆசிரியர் தகுதி தேர்வு என்பது வந்து பாத்தீங்கன்னா ஓஎம்ஆர் பேஸ்ல நடைபெறும் சொல்லி பழைய முறையை பின்பற்றுவாங்கன்னு சொல்லி நாளிதழ் செய்திகளையுமே நம்ம தெரிஞ்சிருந்தோம். அப்படி பார்க்கின்ற பட்சத்துல ஆசிரியர் தகுதி தேர்வு என்பதும் இந்த ஆண்டு நடைபெற இருக்கிறது. ஆனால் அடுத்த தேர்வாக நம்ம எதிர்பார்க்கக்கூடியதுன்னு வந்து பாத்தீங்கன்னா முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வு. இந்த தேர்விற்கான நோட்டிபிகேஷன் சொல்லி நம்ம பார்க்கின்ற பட்சத்துல உங்களுக்கு டிஆர்பியோட ஆனுவல் பிளான்ல வந்து பாத்தீங்கன்னா இந்த நோட்டிபிகேஷன் வந்து நம்மளுக்கு என்ன செஞ்சிருக்கிறாங்க, டிஆர்பியோட ஆனுவல் பிளான்ல மே மாசம் கொடுத்துருக்குறாங்க. ஆனா வந்து பாத்தீங்கன்னா ஒரு இரண்டு மாதங்கள் வந்து பாத்தீங்கன்னா நம்மளுக்கு தள்ளி செல்வதற்கான வாய்ப்புகள் அதிகபட்சமா இருக்கு. ஏன் எலெக்ஷன்ங்கிறது இது ஒரு காரணமே கிடையாது. ஏன்னா எலெக்ஷன்ங்கிறது உங்களுக்கு மேக்சிமம் ஏப்ரலே முடிச்சிருவாங்க. எலெக்ஷனுங்கிறது கிடையாது. அவங்க கொடுத்திருக்கக்கூடிய அந்த தேர்வோட ப்ராசஸ் அது. ஏன்னா செகண்ட் கிரேட் டீச்சர்ஸோட அப்பாயின்மெண்ட் எக்ஸாம் இருக்குது. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா கல்லூரி பேராசிரியர் தேர்வு. ஸோ இந்த ப்ராசஸை பார்க்கும் பொழுது ஒரு இரண்டு மாதங்கள் தள்ளி செல்வதற்கான வாய்ப்புகள் இருக்குமே தவிர இந்த ஆண்டு முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வு என்பது கண்டிப்பாக நடைபெறுவதற்கான வாய்ப்புகள் என்பது இருக்குது. ஸோ இதற்கு முன்பாக தேர்வு குறித்து ஒரு சில அப்டேட்டை நம்ம பார்த்தோம்னா இரண்டாயிரத்தி பதிமூன்று, பதினைந்து, பதினேழு, பத்தொன்பது, அதே மாதிரி இருபத்தி ஒன்று. ஸோ இதே மாதிரி வந்து இருபத்தி மூணுல நடத்தியிருக்கணும். ஆனா இருபத்தி ரெண்டுல தான் உங்களுக்கு போஸ்டிங் சொல்லி அந்த ப்ராசஸ் எல்லாம் முடிச்சாங்க. ஸோ அப்படி பார்க்கின்ற பட்சத்துல இருபத்தி நான்குல உங்களுக்கு தேர்வு என்பது கம்பல்சரி இருக்கக்கூடியது. அதுவுமே வந்து பாத்தீங்கன்னா இந்த ஆண்டு இறுதிக்குள்ள தேர்வு முடிவதற்கான வாய்ப்புகளும் அதிகபட்சமாக இருக்குது. ஸோ இந்த சூழ்நிலையில ஆசிரியர்கள் அடுத்து செய்ய வேண்டிய தகவல் என்ன சொல்லி பார்த்தோம்னா இந்த PGTRB தேர்வு இந்த ஆண்டு கம்பல்சரி இருக்குங்கிறத நம்ம என்ன செய்றோம், தெரியப்படுத்துறோம், நம்ம புரிஞ்சுக்கிறோம். அப்படி பார்க்கின்ற பட்சத்துல காலி பணியிடம் என்பது வந்து பாத்தீங்கன்னா எப்போதுமே வந்து பாத்தீங்கன்னா ஆனுவல் பிளான்ல உங்களுக்கு குறைவாகத்தான் இருக்கும். நோட்டிபிகேஷன் இதற்கு முன்பாக இருக்கக்கூடிய ஆனுவல் பிளான் பிளஸ் நோட்டிபிகேஷன் நீங்க பாத்தீங்கன்னா வேரியேஷன் இருக்கும், சரிங்களா? அப்ப இந்த ஆண்டு பிஜிடிஆர்பின்னு சொல்லும் பொழுது அதிகப்படியான காலி பணியிடங்கள் என்பது இருக்குது. அதுல எந்த விதமான மாற்றத்திற்கும் வேலை கிடையாது. ஸோ அப்படி இருக்கின்ற சூழ்நிலையில வந்து பாத்தீங்கன்னா நம்மளுக்கு உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா பிஜிடிஆர்பியோட அறிவிப்பு பிளஸ் வந்து பாத்தீங்கன்னா டெட் எக்ஸாம், ஸோ ரெண்டுக்கான வாய்ப்பு இருக்குது இனி டிஆர்பி அறிவிக்கக்கூடிய தேர்வுல. அப்படி பார்க்கின்ற பட்சத்துல நம்ம வந்து பாத்தீங்கன்னா முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்விற்கு தயாராக வேண்டும். ஸோ இப்ப இருந்தே உங்களுடைய ப்ரிப்பரேஷனை ஸ்டார்ட் பண்ணணும். ஸோ நிறைய ஆசிரியர்கள் வந்து பாத்தீங்கன்னா பேசும் பொழுதும் சரி, அவங்க சொல்லக்கூடிய தகவலும் சரி, நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா பணிக்கு செல்லக்கூடிய காரணம் இருக்குது அப்படிங்கிற அந்த பணியை விட்டுட்டு படிக்கணுங்கிறது மிகவும் சிரமமான ஒரு விஷயம். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா அவங்களுக்கு எக்கனாமிக்கா சப்போர்ட் பண்ணக்கூடியது வந்து பாத்தீங்கன்னா இப்போ பார்க்கக்கூடிய டெம்பரவரி போஸ்டிங். ஸோ இனி உங்களுக்கு நோட்டிபிகேஷன் கொடுத்து எக்ஸாம் நடத்தி போஸ்டிங் போடணுங்கும் போது அது வரைக்கும் நம்மளை பாதுகாத்து கொள்வதற்கு ஒரு பணி வேணுங்கிறது தான் எல்லாருடைய எதிர்பார்ப்பாக இருக்கக்கூடியது. இதுல சில பேர் அட்வான்ஸா போய் வந்து பாத்தீங்கன்னா ஒன் இயர் டூ இயர்ஸ் ஆனாலும் பரவாயில்ல, நம்ம வந்து பாத்தீங்கன்னா ஜாபுக்கு எப்படியோ போயே ஆகணும்னு சொல்லி வெறித்தனமாக உட்கார்ந்து ப்ரிப்பரேஷன் பண்ணிக்கிட்டு இருக்கிறவங்களும் இருக்கிறாங்க. ஸோ இந்த போட்டிகள்ல நம்ம அடுத்து செய்ய வேண்டிய தகவல் சொல்லி பார்க்கும் பொழுது ஒவ்வொரு ஆசிரியர்களுமே வந்து பாத்தீங்கன்னா தங்களுக்கான சிலபஸ். சிலபஸ் மாற்றம் என்பது வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு நைன்டி பர்சன்டேஜ் வந்து பாத்தீங்கன்னா இருப்பதற்கான வாய்ப்புகள் இல்லை. அப்படி இருந்தாலுமே பழைய சிலபஸ் வந்து பாத்தீங்கன்னா ஒரு செவன்டி பர்சன்டேஜ் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு மிங்கிள்ல இருக்கும். அப்படி பார்க்கின்ற பட்சத்துல நீங்க என்ன செஞ்சிருங்க, இப்ப இருந்தே ப்ரிப்பரேஷன் பண்ண ஆரம்பிச்சிருங்க. ஸோ உங்களுக்கு தெரியும் ஒவ்வொரு சப்ஜெக்டுக்குமே வந்து பாத்தீங்கன்னா மூல புத்தகங்கள் என்பது வந்து பாத்தீங்கன்னா எந்த அளவுக்குங்கிறது நம்ம சொல்ல வேண்டியதுல. கடந்த முறை தேர்வுகள்ல வந்து பாத்தீங்கன்னா அதை எப்படி அவங்க வந்து பாத்தீங்கன்னா கையாண்டு இருக்கிறாங்கிறது நம்மளுக்கு தெரியும். இது போக சைக்காலஜிங்கிற ஒரு பார்ட் இருக்கு, ஜிகேங்கிற ஒரு பார்ட் இருக்கு. அது போக வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு தமிழ் மொழி தகுதி தேர்வு, தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்ங்கிறது இருக்கு. ஸோ இதெல்லாம் நம்ம ப்ரிப்பரேஷன் பண்ணணுங்கும் பொழுது நம்மளுக்கு எவ்வளவு நாள் ஆகுங்கிறத பார்க்கணும். உங்களுக்கு சைக்காலஜின்னு சொல்லி எடுத்துக்கிற பொழுது அதுக்கே குறைந்தபட்சம் வந்து பார்த்தீங்கன்னா psychology plus G K Tamil eligibility test இது மூணையும் நம்ம கவர் பண்ணோம்னா குறைந்தது இரண்டு மாத காலங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வரும். அடுத்து நம்மளுக்கு கொடுத்துருக்கக்கூடிய மூல புத்தகங்கள் ஒவ்வொரு சப்ஜெக்ட்டுக்குமே எடுத்துக்கிறோம். இப்ப தமிழ்ல நம்ம எடுத்துக்கிட்டோம்னா கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா நீங்க அந்த தேர்விற்கு தயாராகிறேன் சொல்றதுக்கே கிட்டத்தட்ட இருபத்தி மூன்று புத்தகங்களை நம்ம ப்ரிப்பரேஷன் பண்ணணும். அப்ப இருபத்தி மூன்று புத்தகங்களை நீங்க படிக்கணும்ங்கிற பட்சத்துல ஒரு மாதத்திற்கு இரண்டு புத்தகங்கள்ங்கிற விடத்துல பார்த்தா கூடயும் நம்மளுக்கு பன்னெண்டு ஒரு வருஷம் வேணும். ஸோ அப்ப இது போக வந்து பாத்தீங்கன்னா நம்ம அதர் சைக்காலஜி இதெல்லாம் ப்ரிப்பரேஷன் பண்ண வேண்டியது இருக்கு. அப்ப நீங்க எந்த அளவுக்கு ப்ரிப்பரேஷன் பண்ணணுங்கிறத நீங்க தான் வந்து பாத்தீங்கன்னா பிளான் போட்டுக்கணும், புரிஞ்சுக்கணும். ஏன்னா இப்ப இருக்கக்கூடிய அந்த சூழ்நிலையில டிஆர்பி அவங்களுடைய ப்ராசஸை கரெக்டா பண்ணி உங்களுக்கு நோட்டிபிகேஷன் கொடுத்து எக்ஸாமுக்கு கொண்டு போயிடுவாங்க. ஆனா அந்த எக்ஸாம் எழுதி பணியை நமக்கு உரித்தாக்கி கொள்வதற்கு நம்ம தான் முழுமையான முயற்சி, ஸ்டடி பிளான் எல்லாமே போட்டு போட்டு நம்ம கொண்டு போற மாதிரி இருக்கும். அப்ப உங்களுக்கு நோட்டிபிகேஷன் வருவதற்கு முன்பாகவே நீங்க வந்து பாத்தீங்கன்னா இதை ஃபுல்லா படிச்சுட்டீங்கன்னா நோட்டிபிகேஷன் கொடுத்து இருக்கக்கூடிய அந்த கேப்ல நீங்க ரிவிஷன் பண்ணி கொள்வதற்கு அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்கும். இப்படி நீங்க பண்ணா மட்டும்தான் சக்சஸ் பண்ண முடியும். அப்படி இருக்கின்ற சூழ்நிலையில நீங்க இப்ப இருந்தே கொஞ்சம் கொஞ்சமாக ப்ரிப்பரேஷன் பண்ண ஆரம்பிச்சிருங்க. நாளை வீணாக்காதீங்க. காலம் பொன் போன்றது என்பது நம்ம தேர்வு முடிந்த பிறகுதான் நம்மளுக்கு அது உணர்வோம். அதை முன்னாடியே நீங்க வந்து பாத்தீங்கன்னா இத்தனை தேர்வுல நம்ம படிப்படை வாங்கியிருக்கோம். அப்படி பார்க்கின்ற பட்சத்துல ஒவ்வொரு ஆசிரியர்களுமே தேர்வுக்கு தயாராகுங்கள். கொஞ்சம் கொஞ்சமா இப்ப இருந்தே ப்ரிப்பரேஷன் பண்ணாருங்க. நமது குழுவின் சார்பாக இலவச பயிற்சி வகுப்புகள் நம்ம கொடுக்குறோம். அதே மாதிரி test page, study material Tamil, அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஹிஸ்ட்ரி, ஸோ இந்த மாதிரி எக்கனாமிக்ஸு, காமர்ஸ், இங்கிலீஷ், ஸோ பாடத்திற்கு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா அடுத்து ஒன் பை ஒன்னா நம்ம ப்ராசஸ் ஸ்டார்ட் பண்ண போறோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் ஹிஸ்டரிக்கு ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ஆகவே ஆசிரியர்கள் சுபிக்குழுவை முழுமையாக பயன்படுத்திக்கோங்க. நம்ம இங்க கொடுக்கக்கூடிய இந்த வழிமுறைகளை அப்படியே ஃபாலோ பண்ணிவாங்க. நிச்சயமாக பணிக்கு செல்வதற்கான வழிமுறைகளை நம்ம உருவாக்கி கொடுப்போம். இப்ப இருந்தே ஒவ்வொரு ஆசிரியர்களும் தங்களுக்கான வெற்றியை பெறுவதற்கு உங்களை தயார் செய்து கொள்ளுங்கள். ஏன்னா அடுத்த தேர்வு வந்த பிறகு நம்ம வேற எதுவுமே பண்ண முடியாது. அதுல இருக்கக்கூடிய தகவல் என்னன்னு பார்ப்பதற்குள்ளேயே நாள் முடிந்துவிடும். ஆகவே ஒவ்வொரு தேர்வுலையுமே நம்ம கற்ற படிப்பினையை இந்த தேர்வுல வெற்றிக்கான வழிமுறைகளாக மாற்றி அரசு பணியை பெற்றிட ஒவ்வொரு ஆசிரியர்களுமே தயாராகுங்கள். அதற்கு தேவையான அனைத்து வழிமுறைகளையுமே சுபிக்குழுவின் சார்பாக உருவாக்கி தரப்படும். வாய்ப்பை பயன்படுத்தி அரசு பணியை உரித்தாக்கிக் கொள்ளுங்கள். நன்றி நண்பர்களே.